அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, அரசு தொடக்க மற்றும் நடுநிலைப் பள்ளிகளை பார்த்தீங்க அப்படின்னா, தொடக்க பள்ளிகளுக்கு ஸ்மார்ட் போர்டும் நடுநிலைப் பள்ளிகளுக்கு ஹைடெக் லேப்பை வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ஹைடெக் லேப்லையும் இந்த ஸ்மார்ட் போர்ட்லையும் வந்து ஜி கம்ப்ரைஸ் அப்படின்னு ஒரு சாஃப்ட்வேர் வந்து நம்ம இன்ஸ்டால் பண்ணணும். இது வந்து கவர்மெண்ட்டே வந்து உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க. இந்த சாஃப்ட்வேர் பயன்படுத்தி குழந்தைகளுக்கு விளையாட்டு சார்ந்த கல்விகளை வந்து நம்ம போதிக்க வேண்டும். அது எவ்வாறு வந்து நம்ம கம்ப்யூட்டர் அல்லது மொபைல் ஃபோனில் எப்படி வந்து நம்ம இன்ஸ்டால் பண்ணி அதை எவ்வாறு நம்ம பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு அதுக்கு உங்களுடைய மொபைல் ஃபோனில் இந்த சாஃப்ட்வேர் அல்லது உங்கள் பிசியில் இந்த சாஃப்ட்வேர் ஓப்பன் பண்ணணும் அப்படின்னா உங்கள் லேப்டாப் அல்லது மொபைல் ஃபோனில் என்ன ப்ரௌசர் இருக்கோ அந்த ப்ரௌசர் வந்து தேர்ந்தெடுத்துக்கங்க. என்னுடைய வந்து குரோம் ப்ரௌசர் இருக்குது, அந்த குரோம் ப்ரௌசர் வந்து நான் தேர்ந்தெடுத்துக்கிறேன். தேர்ந்தெடுத்துட்டு மேலே சர்ச் பாரில் ஜி கம்ப்ரைஸ் எஜுகேஷனல் சாஃப்ட்வேர் அப்படின்னு நீங்கள் டைப் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு ஒரு இது வந்து காட்டியிருப்பாங்க. அதை வந்து நீங்கள் டச் பண்ணிக்கங்க. டச் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு பேஜ் வந்து நமக்கு வந்து லோட் ஆகும். அதில் டவுன்லோட் காம்ப்ரைஸ் அப்படின்னு நமக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. அதை வந்து நீங்கள் டச் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த சாஃப்ட்வேருடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. அதில் உங்களுடைய லேப்டாப் கம்ப்யூட்டர் வந்து சிக்ஸ்டி ஃபோர் பிட்டா தேர்ட்டி டூ பிட்டா அப்படின்னு வந்து கொடுத்துருப்பாங்க. இப்போ அரசு வழங்கின எல்லாமே வந்து லேப்டாப் வந்து உங்களுக்கு விண்டோஸ் டென்னுக்கான ஓஎஸ் வந்து இன்ஸ்டால் பண்ணி சிக்ஸ்டி ஃபோர் பிட்டு தான் இருக்குது. அதனால் சிக்ஸ்டி ஃபோர் பிட்டு அப்படிங்கிறத நீங்கள் கிளிக் பண்ணி உங்கள் லேப்டாப்பில் வந்து நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிக்கிங்க. சரிங்களா? இப்போ என்னோடது இன்ஸ்டால் கொடுத்து அப்படின்னா உங்களுக்கு டவுன்லோட் கேட்கும். டவுன்லோட் கொடுத்தீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு டவுன்லோட் ஆயிரும். டவுன்லோட் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இஎக்ஸ் ஃபைலை வந்து நம்ம எப்படி வந்து லேப்டாப்பில் அல்ல கம்ப்யூட்டரில் இன்ஸ்டால் பண்ணலாம் அப்படிங்கிற பார்க்கலாம். நமக்கு டவுன்லோடுங்கிற காலத்தில் வந்து நமக்கு கொடுத்துருப்பாங்க. அந்த ஃபைலை வந்து நம்ம கிளிக் பண்ணோம் அப்படின்னா நமக்கு ஒரு பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். இதில் வந்து நெக்ஸ்ட் அப்படிங்கிறத கொடுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அக்ரி அப்படிங்கிறது கொடுங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கீழே வந்து டெஸ்க்டாப் ஐக்கான் வேணும் அப்படிங்கிறது கேட்டிருப்பாங்க. அந்த இதை வந்து பாக்ஸை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு மேலே அவங்க வந்து உங்களுக்கு ப்ரௌஸ் பண்ண சொல்லுவாங்க. ப்ரௌஸ் பண்ணீங்க அப்படின்னா டெஸ்க்டாப்னு மேலே காட்டியிருப்பாங்க. அதை கிளிக் பண்ணிவிட்டு ஓகேங்கிற பட்டனை கொடுத்துட்டு நீங்கள் இன்ஸ்டால் அப்படின்னு நீங்கள் கொடுத்துட்டீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நமக்கு இன்ஸ்டால் ஆக ஆரம்பிச்சிடும். இன்ஸ்டால் வந்து ஒன் ஆர் டூ செகண்ட்ஸு இல்லை ஆயிரும், வேகமாக ஆகி முடிச்சிடும். ஆகி முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நமக்கு வந்து ஃபினிஷ்னு வந்துடும். ஃபினிஷ்னு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய டெஸ்க்டாப்பில் உங்களுடைய ஐக்கானை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இது மாதிரி வந்து லேப்டாப்பில் நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிக்கலாம்.
Compre.
இதே வந்து நீங்கள் மொபைல் ஃபோனில் எப்படி வந்து இன்ஸ்டால் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து நான் சொல்லியிருக்கேன்.
சரிங்களா? இப்போ எப்படி நான் வந்து மொபைல் ஃபோனில் எப்படி வந்து இன்ஸ்டால் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்த்தலாம். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும், உங்களுடைய மொபைல் ஃபோனில் உங்களுடைய ப்ளே ஸ்டோர் போய்க்கிங்க. சரிங்களா? ப்ளே ஸ்டோர் வந்து போய்க்கிங்க. ப்ளே ஸ்டோர் போயிட்டு அதில் மேலே பார்த்தீங்கன்னா அப்படின்னு நமக்கு வந்து சர்ச் பாரில் ஜி காம்ப்ரைஸ் அப்படின்னு நமக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. இதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணி என்ன பண்ணுங்க, ஃபஸ்ட்டு வந்து இன்ஸ்டால் பண்ணிக்கிங்க. இன்ஸ்டால் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு ஓப்பன் வரும். இப்போ இன்ஸ்டால் ஆனதுக்கப்புறம் நமக்கு ஓப்பன் வந்துடும். ஓப்பன் நீங்கள் கொடுத்துட்டீங்க அப்படின்னா முதல் முதல்ல உங்களை ஃபோனில் இல்லை டேப்பில் நீங்கள் இன்ஸ்டால் பண்ண ஃபஸ்ட் எடுத்துனா அலோ கேட்கும். அலோ கொடுத்துருங்க. அலோ கொடுத்தீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் வந்து நமக்கு இன்னும் டூ செகண்ட்ஸ் லோட் ஆகும். வெயிட் பண்ணுங்கள்.
ஓப்பன் ஆனதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஃபஸ்ட் எடுத்து இப்படி தான் வந்து உங்களுக்கு வந்திருக்கும். Welcome to G கம்ப்ரேஷன் மேலே ஒரு இன்ட்டு மார்க் கொடுத்துருப்பாங்க, அதை வச்சு க்ளோஸ் பண்ணிடுங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு லாங்குவேஜ் அடிஷ்னல் லாங்குவேஜ் வந்து இன்ஸ்டால் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் எஸ் கொடுத்துருங்க. இல்லை அப்படின்னா நீங்கள் நோ கொடுத்துடலாம். நான் வந்து எஸ் கொடுத்துட்றேன். எஸ் கொடுத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு one or two seconds download ஆகும். இந்த பார்த்தீங்க இந்த இடத்துல மேலே டவுன்லோட் ஆகிட்டுருக்கும், வெயிட் பண்ணுங்கள். டவுன்லோட் ஆனதுக்கப்புறம் மேலே இன்ட்டு மார்க் இருக்கும், இதை கொடுத்துருங்க. இதுதான் வந்து ஃபுல் வந்து ஐக்கான் இப்படி தான் வந்து கொடுத்துருப்பாங்க. இதுதான் வந்து ஜி கம்ப்ரைசருடைய என்னென்ன டீட்டெயில்ஸ், என்னென்ன சாஃப்ட்வேர் வந்து ஆண்ட்ராய்டு சிஸ்டத்தில் இருக்குது, அதே மாதிரி உங்களுடைய உங்களோட பிசியில் என்னென்ன சாஃப்ட்வேர் பயன்படுத்தியிருக்காங்க, அதோட கீஸ் என்ன அப்படிங்கிற அந்த சாஃப்ட்வேர் பற்றி ஃபுல் தகவல் வந்து இதில் கொடுத்துருப்பாங்க. இதில் இதில் ஏதாவது நமக்கு ஏதாவது ஜி கம்ப்ரைசருடைய மெயின் மெனு இது. இதில் வந்து எப்படி வந்து நம்ம அதோட எத்தனை ஏஜ்லேருந்து இது வரைக்கும் பயன்படுத்தலாம் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாம் வந்து நமக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. இது வந்து நமக்குடைய செட்டிங்ஸு. இந்த செட்டிங்ஸில் பார்த்திங்கன்னா நம்ம டிஃபால்ட்டாக வந்து நம்ம வந்து செட்டிங்ஸ் வந்து நம்ம மாற்றி வச்சுக்கிறதுக்கான ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல லாங்குவேஜ் செலெக்ஷன் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து நிறைய லாங்குவேஜ் கொடுத்துருக்காங்க. நீங்கள் எந்த லாங்குவேஜ் வேணாலும் நீங்கள் தேர்ந்தெடுத்துக்கலாம். ஆனால் தமிழ் மட்டும் இதில் கிடையாது. அதனால் இன்பில்ட்டாக இருக்கிற நீங்கள் இங்கிலீஷ் அப்படிங்கிறதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கிங்க. சரிங்களா? அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா வேணும்னாலும் நம்ம என்ன பண்ணலாங்க, டவுன்லோட் பண்ணிக்கலாம். அதுக்கான ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அதை கிளிக் பண்ணோன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வாய்ஸு என்னென்ன அடிஷ்னல் வாய்ஸ் இருக்கோ அதெல்லாமே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு டவுன்லோட் ஆயிரும். இப்போ டவுன்லோட் ஆகிட்டுருக்கு. டவுன்லோட் ஆகி முடிச்சதுக்கப்புறம் வந்து நமக்கு வந்து வந்துடும். வந்ததுக்கப்புறம் நீங்கள் இது கொடுத்துக்கலாம். சரிங்களா? நெக்ஸ்ட் பார்த்திங்க அப்படின்னா நம்மளுடைய பேக்ரவுண்ட் மியூசிக் வேணும்னா வச்சுக்கலாம், இல்லை அப்படின்னா நம்ம ஆஃப் பண்ணிடலாம். நான் பேக்ரவுண்ட் மியூசிக் வச்சுக்கிறேன். சரிங்களா? இது மாதிரி நீங்கள் என்னென்ன செட்டிங்ஸ் வந்து சேஞ்ச் பண்ணணும் அப்படிங்கிறத நீங்கள் மாற்றிக்கலாம். அதே மாதிரி கீபோர்டு, வெர்டிக்கல் கீபோர்டு அது மாதிரி வேணும் அப்படின்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். சரிங்களா? இது மாதிரி ஆப்ஷன்லாம் கொடுத்துருப்பாங்க. ஃபாண்ட் ஸ்டைலு இதெல்லாம் நீங்கள் மாற்றிக்கிறதுக்கு ஆப்ஷன் வழிமுறைகள் வந்து இதில் வந்து கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் ஓகே பண்ணிட்டு இந்த இடத்துல டிக் மார்க் கொடுத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். இதில் ஐக்கான் இப்படி தான் கொடுத்துருப்பாங்க. சிஸ்டத்துலேயும் உங்களுக்கு ஐக்கான் வந்து இப்படி தான் இருக்கும். ஃபஸ்ட்டில் இருக்கிறது வந்து நம்மளுடைய ஃபேவரட், அதாவது ஏதாவது கேம் நம்ம கிளிக் பண்ணி விடணும்னா அதுக்கு அந்த கேம் வந்து நம்ம ஃபேவரட்டாக அதை வந்து இது பண்ணிக்கலாம். சரிங்களா? அதுக்கு ஆப்ஷன் வந்து வழிமுறைகள் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ஐக்கான் வேணும் அப்படின்னா இதை டச் பண்ணிங்க அப்படின்னா இந்த ஐக்கான் போயிடும். வேணும் அப்படின்னா மேலே வச்சுக்கலாம். இப்போ ஃபஸ்ட் இடத்துல நமக்கு வந்து இது மாதிரி நிறைய கேம்ஸ் கொடுத்துருப்பாங்க. முதல் கேம் வந்து நம்ம டச் பண்ணிக்கலாம். இது டச் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு கீபோர்டு வந்து ஓப்பன் ஆயிரும். ஓப்பன் ஆனதுக்கப்புறம் வந்து பேபி கீபோர்டு இந்த வந்து நீங்கள் டச் பண்ணிங்க அப்படின்னா நமக்கு வந்து கேம் ஸ்டார்ட் ஆயிரும். இந்த லெட்டர்ஸை நமக்கு காட்டு நம்ம மேலே இதை டச் பண்ணும்போது அந்த இடத்துல வரும்.
A, B, C.
இது மாதிரி வந்து மறுபடியும் மெயின் மெனுவுக்கு போகிறதுக்கு இந்த மெயின் மெனு பட்டனை ஹோம் பட்டன் அமைத்திட்டீங்கன்னா அடுத்து அடுத்தது பால் இதை வந்து நம்ம ஸ்டார்ட் அப்படின்னு கொடுத்துட்டிங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக ரெண்டையும் ஒட்டுக்கா வச்சு டச் பண்ணணும். டச் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும்.
Fantastic! Awesome!
இல்லைன்னா ஹோம் பட்டனை கொடுத்துருங்க. சரிங்களா? இது மாதிரி வந்து நம்ம ஒவ்வொன்றையும் நம்ம பண்ணிக்கிறதுக்கு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அடுத்து பார்த்திங்க அப்படின்னா நெக்ஸ்ட்டு நம்முடைய mouse வந்து டச் பண்ணோன்னா ஆட்டோமேட்டிக்காக
Click on the fish with the left mouse button before they leave the aquarium.
Perfect.
அது போக உங்களுடைய என்னென்ன கேம்ஸில் வந்து என்னென்ன வந்து நீங்கள் ஏஜ் வைஸாக உங்களுக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. நீங்கள் எதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன ட டாப்பிக்கில் என்னென்ன வேணும் அப்படிங்கிறத நம்ம வந்து கொடுத்துருப்பாங்க. நம்ம ஹிஸ்ட்ரியில் வேணும் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி வந்து கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? எக்ஸ்பிரிமெண்ட்டில் வேணும் அப்படின்னா எக்ஸ்பிரிமெண்ட் தகுந்த மாதிரி வந்து கேம்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க.
இது மாதிரி குழந்தைகளுக்கு ஏற்ப வந்து நம்ம ஏஜ் வைஸாகவும் அந்த கேமை செலக்ட் பண்ணி அதன் மூலமாக ஒரு கற்றல் வந்து ஒரு புதுமையை உண்டாக்குறதுக்கான ஆப்ஷன் வழிமுறைகள் வந்து அவங்க கொடுத்துருக்காங்க. எட்டாம் கிளாஸ் எப்படி ஆரம்பித்து எப்படி முடிக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஒன்று முதல் எயித்து வரைக்கும் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு தேவையான அனைத்து இதுவுமே வந்து இந்த சாஃப்ட்வேரில் வந்து இடம்பெற்றிருக்கிறது. உங்களுக்கு தேவையானதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணி உங்கள் மாணவர்கள் வந்து பயன்படுத்துகிற மாதிரி நீங்கள் ஸ்மார்ட் போர்டில் அல்லது அல்லது சிஸ்டத்தில் வந்து நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். இந்த காணொலி மிகவும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், thank you.
Great.